I invite Mr. Prashant to deliver the vote of thanks.
So நான் அங்கேருந்து ஒருத்தராக பேசுகிறேன். நான் பிரசிடென்ட்லாம் விட்டுருங்க. நம்ம எல்லாருமே இங்கே வந்தது கணேஷ் சார். அவர் ஒருத்தர், கணேஷ் அவர் ஒருத்தர் தான் நம்ம எல்லாரையும் இங்கே வர வச்சிருக்காரு. ஸோ ஃபஸ்ட்டு எல்லாரும் போதுமான அளவுக்கு அப்ளாஸ் கொடுத்தோம். நான் கேட்டேன், ஏன் ஒய் நான் ரைஸ் அப்படின்னு கேட்டேன். அவர் ஃபாதர் ரெண்டு ரீசன் சொன்னார். அம்மா, நீ ஒரு ஃபாதரோட ஸ்பீச் கேட்டுப்பாரு, அப்புறம் தான் உனக்கு தெரியும் ஃபாதர் யார் என்ன. செகண்ட் என்ன சொன்னார், யூனிவர்ஸ்க்கு நீ எதாவது செஞ்சால் தான் திருப்பி வந்து அது நமக்கு செய்யும் அப்படின்னாரு. அவர் இது வந்து பியூராக அந்த பண மோட்டிவோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இந்த ரைஸை பொறுத்த வரைக்கும் பியூர்லி கான்டாக்ட்ஸ். சார் சொன்ன மாதிரி மதுரைக்கு வாங்க சொன்னார். மற்ற நாங்கள் கண்டிப்பாக நம்ம எல்லாருமே மதுரைக்கு போவோம். நிச்சயமாக நாங்கள் எல்லாருமே வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுவோம். மதுரைக்கு தேவையான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து கணேஷ்னா நாங்கள் எல்லாருமே சேர்ந்து பார்த்துப்போம். பட் இது வந்து பியூர்லி கான்டாக்ட்ஸ், பவர், மணி, அதுதான் நான் சொல்ல முடியும். ஆஸ் நம்மளாம் அங்கே இருக்கோம், அங்கேருந்து நம்ம என்ன மாதிரி எதுக்காக எந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக ஏங்குறோமோ அது எல்லாமே இந்த ரைஸில் இருக்குது. நம்ம எத்தனையோ ஃபோரம்ஸ் பார்த்துருக்கோம், எல்லா ஃபோரம்ஸ்லையும் ஜாயின் ஆயிருக்கோம். பட் இந்த forum totally different, global connect forum இது. Thank you, thank you so much.
தமிழ்நெறி வாழ்த்து பாடி நிறைவு செய்வோம். அனைவரும் எழுந்து நின்று ஒரு இந்த நம் அமைப்பினுடைய ஒரு கொள்கை பாடல் இந்த பாடல், அதனால் தான் பாடி நிறைவு செய்வோம். அதற்கு முன்னால் இங்கு மிகப்பெரிய பங்களிப்புகள் செய்த நிறுவனங்கள் பல வெள்ளூருக்கு இருக்கின்றன. சிஎம்சியாக இருக்கலாம், விஐடி குழுமமாக இருக்கலாம், கோல்டன் டெம்பிளாக இருக்கலாம், happy doctor Balaji sir and Hari Gopalan சாராக இருக்கலாம். வெள்ளூருக்கு சேவை செய்த அத்தனை நிறுவனங்கள் ஆளுமைகளுக்கும் நாம் ஒரு நன்றி கரவொலியை நாம் செய்ய வேண்டியது கடமை. பண்பெனப்படுவது தமிழ், எங்கள் உயிருக்கு நிகரான தமிழ், அது அன்பறியும் உயர் அறநெறிகள் அறியும், அறிவென்னும் ஒளியேற்றி அஞ்சாமன உறுதி காட்டும், தீதின்றி வந்த பொருள் வாழ்த்தும், நம் உடலே உயிர்கோயில், நல் உணவே அருமருந்து, இயற்கையே இறை, இதயத் தூய்மையே நிறை, ஈதலும் இணக்கமாய் வாழ்தலும், ஈதலும் இணக்கமாய் வாழ்தலும், இடையராதுழைத்தலும், இன்னுயிர் காத்தலும், இன்புற்றுக் கழித்தலும், யாவர்க்கும் பொது நெறி என்று போற்றும். ஆதலால் உலகெலாம் தமிழ் நெறி ஓங்குக, உலகெலாம் தமிழ் நெறி ஓங்குக, உலகெலாம் தமிழ் நெறி ஓங்குக. திரு கணேஷ் அவர்களினுடைய தலைமையில் த ரைஸ் எழுமின் வேலூர் கிளை தொடக்கமும் 16ஆம் உலக மாநாட்டிற்கான முன் அறிவிப்பு நிகழ்வும் சகோதரர் பிளெஸிங் மணிகண்டன் அவர்கள் முன்முயற்சியாலும் வேலூர் மாநகரினுடைய தொழில் வணிக திறன்சார் ஆளுமைகள் 200க்கு மேலானவர்கள் முன்னிலையிலும் எழுமின் அமைப்பினுடைய தலைவர்கள் பலர் முன்னிலையிலும் இனிதே நிறைவுற்றது. நன்றி, வணக்கம்.